அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து எவ்வளோ தூரம் வந்து டேக்ஸ், எங்கெங்கெல்லாம் டேக்ஸ் பே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இது வந்து மீடியாவோட எல்லா டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்லையும் பயங்கரமான டிஸ்கஷன் டிபேட் ஆனதால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஃபைனலாக வந்து ஒரு நல்ல செய்தி இன்னைக்கு வந்து பட்ஜெட்டில் மிஸ்டர் மிஸ்டர் நிர்மலா சீதாராமன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் நம்ம ஃபைல் பண்ணும்போது, அதாவது இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தி நாலுலேருந்து மார்ச் இருபத்தஞ்சு வரைக்கும் உள்ள ஃபைல் பண்ணும்போது, இப்போ உள்ள கரண்ட் நியூ டேக்ஸ் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப் டு த்ரீ லேக்ஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. Three lakhs to seven lakhs வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட்டும், செவன் லேக்ஸ்லேருந்து டென் லேக்ஸ்க்கு வந்து டென் பர்சன்ட்டும், டென் லேக்லேருந்து டுவெல் லேக்ஸ்க்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட்டும், டுவெல் லேக்லேருந்து ஃபிஃப்டீன் லேக் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டும், எபவ் ஃபிஃப்டீன் லேக்ஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட். ஸோ இப்போ கரண்ட்டாக நெக்ஸ்ட் ஃபைனான்சியல் இயரில் நம்ம எப்படி பே பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, no tax up to twelve lakhs. அதுதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீடியாவில் திருப்பி திருப்பி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, no tax for up to twelve lakhs அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எக்ஸம்ஷன் கிடையாது, ரிபேட். இது வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா ரிபேட்னு சொல்றாங்க. டுவெல் லேக்ஸ் வரைக்கும் சேலரி வாங்குறவங்களுக்கு வந்து இது வந்து ரிபேட்னு சொல்றாங்க. சப்போஸ் டுவெல் லேக்குக்கு மேலே ஒருத்தர் சம்பளம் வாங்குறாரு, எபோவ் டுவெல் லேக் மேலே வாங்குறாருன்னா அவருக்கு எப்படி ஸ்லாப்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர் லேக் முதல்ல வந்து த்ரீ லேக் வரைக்கும் டேக்ஸ் கிடையாது. இப்போ ஃபோர் லேக்லேருந்து அப் டு ஃபோர் லேக்ஸ்க்கு வந்து டேக்ஸ் கிடையாது. ஃபோர் டு எயிட் லேக்ஸ் வந்து ஃபைவ் பர்சன்ட்டும், எட்டு லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சத்துக்கு வந்து டென் பர்சன்ட்டும், டுவெல்லேருந்து சிக்ஸ்டீன் லேக் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்டும், சிக்ஸ்டீன்லேருந்து டுவெண்ட்டி லேக்ஸுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டும், டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸுக்கு வந்து இது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து புதுசாக இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. எபவ் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட். முதல்ல பார்த்தீங்கன்னா எபவ் ஃபிஃப்டீன் லேக்ஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட் கொடுக்குற மாதிரி இருந்தது. இப்போ வந்து அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை கம்மி, அதை இன்க்ரீஸ் பண்ணி, அதாவது பதினஞ்சுலேருந்து இருபத்தி நாலுக்கு கொண்டு போயிட்டாங்க. எபவ் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் வரும்போது தான் தேர்ட்டி பர்சன்ட் பே பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சேலரிடு எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா உங்களுடைய டோட்டல் இன்கம்ல twelve point seven five lakhs வரைக்கும் வந்து உங்களுக்கு இந்த நியூ டேக்ஸ் ரிஜிம்ல எக்ஸாம்டன் இது, அதாவது ரிபேட் கிடைக்கும். அந்த இன்க்ளூடிங் செவன்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் இருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve point seven five lakhs, அதாவது சேலரிடு எம்ப்ளாயிஸாக இருந்தா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டேக்ஸ் ரேட்டு தேர்ட்டி பர்சன்ட் வந்து எபவ் டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்க்கு கொண்டு போயிட்டாங்க. முதல்ல வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்கு மேலே வந்து தேர்ட்டி பர்சன்ட் இருந்தது. இது ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. சரி, ஃபர்தராக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா no change in old regime. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ரிஜிம் நியூ ரிஜிம் இருந்தது. இப்போ இந்த பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ரிஜிமை பற்றி அவங்க எதுவுமே பேசலை. ஸோ அதுலேருந்து என்ன தெரிஞ்சுங்கன்னா, கோயிங் ஃபார்வர்டில் வந்து ஓல்டு ரிஜிம் எதுவுமே இருக்காது, அது ஃபேஸ் அவுட் ஆகிடும் அப்படின்னு சொல்றாங்க. Capital gains exclusion from rebate. Suppose என்ன பண்றாருன்னு ஒருத்தர் வந்து சேலரி வந்து பத்து லட்சம் ரூபாய். ஆனால் அவர் வந்து ஷேர்ஸு, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதுலேருந்து கெயின் பண்ணுறது வந்து ஒரு டூ லேக்ஸ் இருக்குன்னு வச்சுங்க. கெயின் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு வந்து ஒன்லி சேலரிக்கு மட்டும்தான் டேக்ஸ் ஃப்ரீ கிடைக்கும். கேபிட்டல் கெயினுக்கு வந்து based on the capital, short derma long derma அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு வந்து அவர் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால வந்து ஒன்லி சேலரி இன்கம்ல தான் உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ சேலரி இருக்கும். கேபிட்டல் கெயின்ஸ் வந்ததுன்னா அந்த கேபிட்டல் கெயினுக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, rebate applicably applicability for other income types. என்னென்ன அதர் இன்கம் டைப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் இதில் வந்து என்னன்னா ஒன்லி சேலரிடு பீப்புள் இல்லை, ஈவன் பிஸ்னஸ் பீப்புளுக்கும் அப் டு டுவெல் லேக்ஸ்க்கு வந்து ரிபேட் இருக்கு. ஸோ அதுக்கு மேலே போகும்போது தான் ஸ்லாப் வைஸ் அவங்க பே பண்ணுற மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் இன்கம் அலர்ட்னா டிவிடன் இன்கம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா அப் டு டுவெல் லேக்ஸ்க்கு வந்து ரிபேட் இருக்கு. அதே மாதிரி டெப்ட் ஃபண்ட் ரிட்டர்ன்ஸ் வந்ததுன்னா உங்களுக்கு இது வந்து இன்னும் classified as a capital gains. டெப்ட் ஃபண்ட்லேருந்து உங்களுக்கு வந்ததுன்னா அது வந்து கேபிட்டல் கெயின்ஸ்ல வந்துடும். Interest from F D, R B I bonds வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ரிபேட்டுக்கு வந்து குவாலிஃபை ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. Tax collected at source on foreign remittance, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இது கொடுத்துருக்காங்க. Limit increase from seven lakhs to ten lakhs. Suppose நீங்கள் வந்து இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா லிபரைஸ்டு ரெமிட்டன்ஸ் ஸ்கீம், எல்ஆர்எஸ் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. இப்போ யாராவது ஒருத்தவங்க படிக்கிறாங்க, இல்லை நீங்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்காக வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு டிராவலுக்கோ இல்லை பணத்துக்கோ கிஃப்ட்டுக்கோ ஏதாவது நீங்கள் ஃபண்ட் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா லிமிட் ஏழு லட்சம் தான் இருந்து அதுக்கு மேலே போகும்போது டேக்ஸ் இருந்து அந்த ஏழு லட்சத்தை வந்து இப்போ பத்து லட்சமா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன அது ஒரு நல்ல ஒரு வரவேற்கத்தக்கது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எஜுகேஷன் லோன் ஃப்ரம் பேங்க்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா சில செலக்டட் பேங்க்ஸ்க்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸாம்டட் ஃப்ரம் டிசிஎஸ்ன்னு சொல்லிருக்காங்க. இதுவும் ஒரு வந்து நல்ல ஒரு வர வரவேற்பத்தக்கான ஒரு பட்ஜெட்ல ஒரு நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து டேக்ஸ் டிசிஎஸ் வந்து அது வந்து debate on reducing high twenty பர்சன்ட்டுக்கு கொண்டு வந்துறாங்க. அது above ten lakhs. So above ten லேக்ஸுக்கு மேலே நீங்கள் ஃபாரினுக்கு ஃபண்ட் அமைச்சா அதுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து டேக்ஸ் ஹையாக டென் டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் பே பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா N P S and self occupied property changes. என்பிஎஸ்ல பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் அக்கௌண்ட்டுக்கு போட்டீங்கன்னா அந்த ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் நீங்கள் வந்து டிடக்ஷன் வந்து அண்டர் எயிட்டிசிசிடியில் வந்து நீங்கள் கிளைம் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஆக்குபைடு ப்ராப்பர்ட்டிஸ், முதல்ல நீங்கள் ஒரு வீட்டுக்கு மட்டும்தான் செல்ஃப் ஆக்குபைடு காமிக்கணும். ரெண்டாவது வீடு காமிச்சிங்கன்னா அதுக்கு ரீசன் காமிக்கணும். அதுக்கு ரீசன் காமிக்கிறதுக்கு வந்து முதல்ல காமிக்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா அதுக்கு வந்து ரீசன் காமிக்க வேண்டியதில்லைன்னு சொல்றாங்க. No tax on notional rent for up up to two houses இருந்தால் பண்ண வேண்டியதில்லை. சப்போஸ் வந்து ஒருத்தர் சென்னையில் ஒர்க் பண்ணி வேலையில இருக்காரு, பட் ஆனால் அவருக்கு சொந்த ஊர் பெங்களூரு, பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதால இவங்க வந்து இந்த இதில் வந்து காமிக்க முடியும். ஸோ இதை வந்து இந்த ரெண்டு வீடு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப் டு டூ ஹவுசஸ் காமிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. Updated income tax return window extended. அதாவது வந்து நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ்ல ஏதாவது மிஸ்டேக் பண்ணீங்கன்னா, டேக்ஸ் லைபிலிட்டி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா, அதாவது நீங்கள் டேக்ஸ் லைபிலிட்டி கம்மியாச்சுன்னா போய் நீங்கள் ஃபைல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இன்கேஸ் டேக்ஸ் லைபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆச்சு, சப்போஸ் நான் வந்து ஃபைல் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக காமிச்சு பண்ணிட்டோம், இல்லை தப்பு பண்ணிட்டேன், எனக்கு வந்து இன்கம் வந்து அதிகம் பட் காமிச்சது வந்து கம்மின்னா, அப்போ வந்து ரெண்டு வருஷத்துக்கு வந்து ப்ரொவிஷன் வச்சிருந்தாங்க. ஸோ அதனால வந்து என்னன்னா இப்போ வந்து அந்த ரெண்டு வருஷத்தை நாலு வருஷமா ஆக்கியிருக்காங்க. ஸோ இதனால என்னன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூட்டினி பெனால்டிஸ்க்கு வந்து ஒரு அவாய்ட் ஆகிறதுக்கான ஒரு சான்சஸ் இருக்காது. இன்கேஸ் ஏதாவது மிஸ்ட் ஏர்னிங்ஸ் ஏர்லியர் ஃபைலிங்ல இருந்ததுன்னா அதை வந்து ரெக்டிஃபிகேஷன் பண்றதுக்கு வந்து இப்போ வந்து டூ இயர்ஸ்லேருந்து ஃபோர் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல வரவேற்புத்தக்கானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பாலிசிஸ். இதுல என்ன சொல்றாங்கன்னா டாக்ஸேஷன் இதில் ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் இருந்தது, ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆனுவல் இன்கம் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே எக்ஸீட் ஆச்சுன்னா மெச்சூரிட்டி அமௌண்ட் வரும்போது அதை வந்து கேபிட்டல் கெயினாக வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் டாக்ஸஸ் ஆம்பிகேஷன் இருந்தது, அதை கிளியராக இப்போ சொல்லிட்டாங்க. ஸோ டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு மேலே மெச்சூரிட்டி அமௌண்ட், அதாவது உங்களோட premium annual premium two point five lakhs exceed ஆச்சுன்னா உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட்டை வந்து கேபிட்டல் கெயின்ஸில் வந்து காமிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து it aligns with equity and mutual fund rate அப்படின்னு சொல்கிறாங்க. அப்கமிங் நியூ டேக்ஸ் பில்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ டேக்ஸ் பில்ஸை வந்து மறுபடியும் வித்தின் எ வீக்ல வந்து அதை இது பண்ண போகிறாங்க. கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி சிம்பிளிஃபை பண்ண போறாங்க, இதை is of doing business. அடுத்து வந்து ஃபர்தர் டாக்ஸி டேக்ஸ் பாலிசி சேஞ்சஸும் இதில் வந்து இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா இது வந்து இன்கம் டேக்ஸ் ரூல் வந்து ரொம்ப நாள் வெரி ஓல்டு. ஸோ அதை வந்து கரெக்ஷன் கொண்டு வரதுக்கு பண்ண போறாங்க. இப்போ வந்து இப்படி பார்க்கலாம். இப்போ நியூ டேக்ஸ் ரிஜிம்ல வந்து டேக்ஸ் ஆஃப்டர் எவ்வளோ பெனிஃபிட் வருதுன்னு பார்க்கலாம். அப் டு எயிட் லேக்ஸ் இப்போ ப கரண்ட்டாக என்ன ஸ்லாப்னா முப்பதனாயிரம் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரொப்போஸில் பார்த்தீங்கன்னா இருபதனாயிரம் வந்து அப்போ வந்து இருபதனாயிரம் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும் ப்ரொப்போஸில். இப்போ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் பெனிஃபிட் ஆகுது. இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா பிலோ டுவெல் லேக்ஸுக்கு உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் இதில் வந்து பெனிஃபிட் ஆகுது. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பெனிஃபிட் வந்து அப் டு எயிட் லேக்ஸ் வாங்குறவங்களுக்கு ஜீரோ டேக்ஸ் இருக்கும். அதே மாதிரி சப்போஸ் நைன் லேக் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக நாற்பதனாயிரம் பே பண்ணுற மாதிரி இருக்கு. ப்ரொப்போஸ்டில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் வருது. இதில் வந்து என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட். இப்போ பிலோ டுவெல் லேக்ஸ் பண்ணுறவங்களுக்கு இதில் வந்து தேர்ட்டி தௌசண்ட் அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாகவே தேர்ட்டி தௌசண்ட் வந்து பெனிஃபிட் ஆகுது. எபோவ் உள்ளவங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் கட்டுற மாதிரி இருக்கும் பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா above twelve lakhs below twelve lakhs உள்ளவங்களுக்கு thirty thousand benefit. Total tax benefit வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபார்ட்டி தௌசண்ட்ல வருது. ஸோ இது வந்து டேக்ஸ் ஆஃப்டர் டுவெல் லேக் கீழே உள்ளவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா up to twenty four lakhs பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ்ல வந்து ஃபோர் லேக் டென் தௌசண்ட் முதல்ல கட்டுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து த்ரீ லேக் ஆகுது. ஒன் லேக் டென் தௌசண்ட் அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா one lakh ten ten thousand. Tax after benefit பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் க்ளோஸ் டு அவங்களுக்கு த்ரீ லேக்ஸ் கிட்ட டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸ் ஃபிஃப்டி லேக்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து eleven lakhs ninety thousand tax pay பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ப்ரொப்போஸ் ஸ்லாப்ல வந்து டென் லேக்ஸ் எயிட்டி தௌசண்ட். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் டென் தௌசண்ட் வந்து பெனிஃபிட், டோட்டல் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா one lakh ten thousand benefit ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் ஒருத்தர் வந்து டுவெல் லேக் டென் தௌசண்ட் வாங்குறாருன்னு ஒருத்தங்க, அவங்களுக்கு வந்து மார்ஜினல் ரிலீஃப் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேக்ஸ் வித்தவுட் மார்ஜினல் ரிலீஃப் பார்த்தீங்கன்னா sixty one thousand five hundred. ஆக்சுவலாக வித் ரிலீஃப் மார்ஜினோட பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே இது twelve thousand twelve lakh fifty thousand வாங்குறவங்களுக்கு வந்து இதில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா sixty seven thousand five hundred without மார்ஜினில் இருக்கும். இப்போ வந்து டேக்ஸ் மார்ஜினில் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து அவங்களுக்கு மார்ஜினல் ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இது twelve lakh seventy five thousand ஒருத்தர் வாங்குறாருன்னா அவருக்கு tax without marginal relief seventy one thousand two fifty, அவங்களுக்கு வந்து நோ மார்ஜினல் ரிலீஃப் வராது அப்படின்னு சொல்லி. ஸோ இதுலேருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப் டு டுவெல் லேக்ஸ் வாங்குறவங்களுக்கு, டுவெல் லேக்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு டோட்டலாக வந்து ரிபேட் கிடைக்குது. ப்ளஸ் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன், அதாவது சேலரிடு பீப்புளாக இருந்தால், நான் சேலரிடு பீப்புளாக இருந்தால் அப் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ அதுக்கு மேலே போகும்போது அந்த ஸ்லாப் வைஸ் வந்து ஆட் ஆகி அவங்களுக்கு வந்து போக போக எவ்வளோ இன்க்ரீஸ் மோர் தென் டுவெல் லேக்ஸ்க்கு மேலே போகும்போது அவங்களுக்கு என்ன ஸ்லாப், ஒவ்வொரு ஸ்லாப்க்கும் எவ்வளோ வருதோ அந்த ஸ்லாப்பை வந்து கால்குலேட் பண்ணி போடுவாங்க. ஸோ அதனால வந்து கவர்மெண்ட் வந்து முதல்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா டுவெல் லேக்ஸுக்கு வரைக்கும் ரிபேட்டு, மீதி உள்ளத்துக்கு தான். சப்போஸ் ஒருத்தர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வாங்குறாருன்னு வச்சுப்போம் சேலரி, அவருக்கு வந்து டுவெல் லேக்ஸ் வரைக்கும் ரிபேட்டு, பேலன்ஸ் தேர்ட்டீன் லேக்ஸுக்கு மட்டும் தான் டேக்ஸ். அப்படி கிடையாது. நீங்கள் எப்போ வந்து டுவெல் லேக்ஸ்க்கு மேலே twelve lakhs seventy five thousand including standard deduction twelve lakhs seventy five தௌசண்ட்க்கு மேலே சேலரி பீப்புள் இன்கம் வாங்குனீங்கன்னா நீங்கள் அந்த ஸ்லாப் வைஸ் வந்து டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங் உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யவும். நன்றி, வணக்கம்.